தமிழக வெற்றிக்கழக தோழர்களே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ புதுசு புதுசாக இந்த யூடியூப்பில் வந்து பெரிய கொள்கைவாதிகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அணில்கள் அணில்கள் என்று சொல்கிறத கொஞ்சம் மாற்றுங்க. எதுக்கு அணில்கள் அணில்கள்னு எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கீங்க? எவனை எடுத்தாலும் அணில்கள் அணில்கள். என்ன விஜய் அரசியலுக்கு வந்திருக்காருன்னா அவருக்கு என்ன தகுதி இல்லையா? இல்லை அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது இல்லையா? இல்லை வெளிநாட்டிலிருந்து வந்தவரா? ஏன் அவருக்கு தேர்தலில் நிற்கிறதுக்கு உண்டான அம்சம் இல்லையா? தகுதி இல்லையா? செல்வாக்கு இல்லையா? ஒரு நடிகராக இருந்தவர் நடிகர் அது நடிப்புத்துறையிலேருந்து மாறி வரும்போது மாறி வந்தாச்சு. வேற ஏன்டா ம திரும்பவும் அந்த நடிப்புத்துறைக்குள்ளேயே கொண்டு போகிறீங்க? உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? நடிப்புத்துறையில் இருந்தவங்க தானேடா நாட்டை பூரா ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக புதுசாக வந்து ஏன் இப்படி வந்து குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ இருபது தீர்மானம் போட்டிருக்கு, அதில் பதினெட்டு தீர்மானம்னு சொல்கிறாங்க. இந்த த இப்போ இவர் வந்து பதினெட்டு தீர்மானம் போட்டது. ஆனால் வந்து ஒரு பெண் வந்து அந்த செயற்குழு கூட்டத்தில் ஒரு உறுப்பினராக சேர்த்துருக்கு. அந்த பெண்ணை வந்து வெளியில் வந்து பேட்டி கேட்காங்க ப்ரெஸ்ஸு. அப்போ அந்த பெண்ணு என்ன சொல்லிச்சு, அதாவது ப்ரெஸ்ஸுக்கு பேட்டி கொடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து நிதானமாக கொடுக்கும் கொடுப்பாங்க. தாவேக்காவில் உள்ளவங்க அனைவருமே வந்து புதுசாக உள்ளவங்க, அதாவது அனைவரும் ஏழை எளிய மக்கள், பெண்கள், கஷ்டப்பட்டவங்க, இவங்களுக்கு தான் பொறுப்பு கொடுத்துருக்கு. அதனால் அந்த பெண்ணு என்ன சொல்லியிருக்கு, எல்லாருக்கும் எல்லாமே முடிஞ்சு போச்சா? அதை தூக்கி வச்சுக்கிட்டு என்ன கொள்கைன்னே தெரியல, கூமுட்டா என்ன கொள்கைன்னு தெரியலன்னு சொல்லி எல்லாருக்கும் எல்லாமே அப்படின்னு சொல்லுறது தானே கொள்கை. பெரியாரை பற்றி சொல்றீங்க, பெ பெரியாரை பற்றி நாங்கள் பெரியார் சித்தாந்தத்தை முதலில் எடுத்துக்கொண்டு தானே விஜயை முதல்ல அரசியலை முதலில் ஆரம்பித்தார். பெரியார், அண்ணா, காமராஜர், புரட்சி தலைவர், இப்படி போன்ற தலைவர்களை எல்லாம் முன்னெடுத்து தானே அவர் வந்தார். புஸ்ஸி ஆனந்த் வந்து வாட்டர் பாக்கெட்டும் பிஸ்கட் பாக்கெட்டும் கொடுத்தாராம். சரி, வாட்டர் பாக்கெட்டும் பிஸ்கட் பாக்கெட்டும் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கவங்களுக்கு அவர் கொடுத்துருக்காரு ஒரு பொதுச் செயலாளர். மற்றவங்க மாதிரி ஒரு குவாட்டரும் ஒரு பிரியாணி பொட்டணமும் கொடுக்கலையே, பிஸ்கட் பாக்கெட்டும் வாட்டரும் தானே கொடுத்துருக்காரு. அப்போ உங்களுக்கு புத்தி இருக்கா? அது போத பொருளையும் ஒரு கவர்ச்சியான ஒரு பொருளையும் கொடுத்து கவர்ந்து அவங்கள இழுத்து கூட்டத்தை சேர்த்துக்கிறீங்க. இது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டையும் ஒரு த தண்ணீர் பாட்டலையும் கொடுத்துருக்காரு. இதை ஒரு விமர்சனம்.
இதில் வேற வந்து சம்மந்தம் இல்லாமல் பேச என்ன பேசுகிறேன்? பெரியார் காலத்தில் அந்த காலத்தில் கலைஞர் வந்து அந்த கொள்கையை கையில் எடுத்தார் எடுத்தார் இல்லைன்னு சொல்லலையே. திராவிட கட்சி திராவிட நாடு என்று எல்லாம் இருந்தது. பெரியார் அந்த திராவிட நாடுன்னு வந்து அரசியல் கட்சியே வேண்டாம் அப்படின்லாம் சொன்னார். அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அவர் ஆரம்பித்தார். அடுத்ததுக்கு அப்புறம் புரட்சி தலைவர் வந்தார். அவரும் வந்து அந்த திராவிட சித்தாந்தத்திலே அது நடந்தது. புரட்சி தலைவி அவங்க வந்தாங்க, அதே கொள்கையில் வந்தது. வேறு தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இப்போ இவர் வந்து சில பேர் சொல் சில பெரிய மேதாவிகள் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, விஜய் ஒன்றும் புதுசாக ஒன்றும் ஒன்றும் செய்யலையே, எல்லாம் வந்து இந்த திமுகவை காப்பி அடித்து தானே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. காப்பி அடித்து செஞ்சேன்னு சொல்லி கொள்ளை அடித்து செய்யலையே, காப்பி அடித்து செஞ்சாலும் கூட சரி, நீ அதாவது அதாவது பெரியார் கொள்கையை எடுத்துக்கிட்டாரு, அண்ணாவை படிங்கள் என்று சொன்னார், அதெல்லாம் வந்து நீங்கள் அதை பின்பற்றி வாரீங்க, ரைட்டு. இப்போ இவர் அந்த கொள்கையில் தான் வா வாராருன்னே வச்சுக்கிடுவோங்க. ஆனால் செயல்பாடு எப்படி இருக்கணும்? கொள்ளையடிக்கலல்ல, நல்ல ஏழை மக்களுக்கு உதவுறாருலா, சொந்த காசில் உதவுறாருலா, அதாவது யாரோ யாரிடமும் உள்ள வ கடைத்தங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கலல்ல, அவர் வந்து சொந்த பணத்தை தானே வச்சு இது பண்ணுறாரு. செயல் வீரர்கள் கூட்டம்னா செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது, அதில் ஒரு மனதான் முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை தேர்ந்தெடுத்துருக்குறாங்க, சரிதானே? இல்லை மற்ற அனைவரும் ஒரு மனசாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதில் என்ன நீங்கள் குற்றம் கண்டுபிடிச்சிட்டீங்க பெருசாக? நீங்கள் வந்து என்ன தமிழ்நாட்டில் என்ன இது, ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சு குடும்ப குடும்பங்கள் மூணு வருஷத்துக்கு மேலே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துக்கு யாருமே போகலை, போய் என்னன்னு கேட்கல, அந்த மக்களோட மனநிலை என்னன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு ஆட்சியும் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மக்களை போய் பார்க்க வேண்டாமா? அவர்கள் ஓட்டு போட்டு தானே நம்ம எல்லாரும் வராங்க, முதலமைச்சராக வராங்க, துணை முதலமைச்சராக வராங்க, அமைச்சராக வராங்க, எம்எல்ஏவாக வராங்க. அதே போல தானே தமிழகம் முழுக்க உள்ள அத்தனை பேரும் ஓட்டு போட்டு தானே வராங்க. அப்போ அவங்க அவங்க வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக மூணு வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, அப்போம்போது அவங்கள போய் ஒரு ஆறுதல் சொல்லக்கூட செய்யலையே, இன்னைய வரைக்கும் போகலையே. போகிறவங்களையும் தடுத்து நிறுத்தலாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. யாராச்சும் போய் எதையாவது கிளப்பி விட்ருவாங்களேன்னு சொல்லி அந்த விஜய் அதை கையில் எடுத்தார். நல்லதை தானே செஞ்சுருக்காரு. இன்றைக்கி விவசாயம் எப்படி இருக்குது தெரியுமா? தமிழகத்தில் விளங்காமல் இருக்குது, தண்ணிலாம் நல்லா இருக்குது. இப்போ தென் மாவட்டம் எடுத்துக்கிட்டால் அணைகள்லாம் நிறைய தண்ணி இருக்குது. விவசாயம் பார்க்கணும் தெருவுக்கு போயிடலாம். விலைவாசிகள் அப்படி போயிட்டு அதை பற்றி பேசலை.
இன்றைக்கி உணவு சாப்பிட்றது உணவு, ஏழை எளிய மக்கள் வேலை வாய்ப்பு இல்லை, அதை பற்றி யாராவது பேசுறீங்களா? கொள்கை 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 இருக்க வேண்டியதான், கொள்கை இருக்கணும். நம்ம முன்னோடி தமிழகத்தில் முன்னோடி தலைவர்களை நம் கொள்கை தலைவர்களாக வச்சுக்கிடணும், அவர்கள் வழியிலே செல்ல வேண்டும். ஆனால் இந்த மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்க்கணும்ல, மக்களுக்கு தேவை அறிஞ்சி அதை வந்து சரியாக செய்யணும்ல. ஒரு ஊழல் லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு சர்க்கார் நடக்கணும்ல. ஏழை எளிய மக்கள் கஷ்டப்படக்கூடாதுல்ல. படிச்சுட்டு எத்தனை பேர் வேலை வெட்டி இல்லாமல் வெளிநாட்டுக்கு ஓடி போயிருந்தாங்க. சரி, வெளிநாட்டில் போய் வேலை ஒழுங்காக கிடைச்சா தானே போச்சு. எத்தனை பேர் வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிட்டு வே ஒரு வேலைக்கு சொல்லிட்டு இன்னொரு வேலைக்கு கொண்டு விட்டுருந்தாங்க. அப்படிலாம் போய் கஷ்டப்படுறாங்களே. அதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணதுக்கு தான் இப்போ உள்ள அரசியல்வாதிகள், இப்போ உள்ள ஆள் கட்சிகள் இருக்கணும். நீங்கள் ஒரே கொள்கைகள் கொள்கையில் அவர் பி டீமு, இவர் ஏ டீமு, இவர் சி டீமு, இது வந்து இப்போது அந்த காலத்தில் உண்டா? இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிய அந்த A team, B team, C team இன்னும் போய்கிட்டே இருக்கும். இசட்டு வரைக்கும் இந்த டீமுகள் நீங்கள் அமைச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க. கொஞ்சமாச்சும் யோசிங்க. நம்ம த தமிழக தலைவர்கள் அனைவரையும் நம்ம மனசில் வச்சுருக்கோம். அவங்களுக்கு வழியில தான் நம்ம நடக்கணும். ஒரு யாரையும் காப்பி பண்ண தேவையே இல்லை. மக்களுக்கு நல்லதை செய்யணும். அவர் தான் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தில் தான் அந்த இரநூறு கோடி முந்நூறு கோடியெல்லாம் விட்டு போட்டு இப்படி வந்து ஒவ்வொருத்தருடைய பேச்சும் புரணிகளையும் கேட்டுக்கிட்டு இந்த அரசியலில் வந்து எதுக்கு நிற்காரு, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தான் நிற்காரு. அப்படி வர்றவங்களை ஏன் நீங்கள் அணை போட்டு தடுக்குங்க? அப்போ யார் தான் வருவா? கொஞ்சமாச்சும் மண்டையில் மூளை இருக்கா, மூளை இல்லையா? இனிமையாவது புத்தி வரட்டும். இந்த வீடியோ பார்க்கவங்க யோசிங்க. இந்த மாதிரி பெரிய பேச்சு நம்ம த ஊடகத்தில் பேசணும்னு சொல்லி கையை கையை ஆட்டி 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 பேசி இப்படி பேசுனதெல்லாம் போதும். பேசி பேசி வீராவசனம் பேசி பேசி மக்கள் பூரா எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதை மட்டும் சிந்திங்க, அதை மாற்றுங்க, அதுக்கு வாங்க. உங்களுக்கு எல்லாருமே நல்ல, அதாவது நல்ல நியாயமான அரசியல் தான் இப்போ எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் வரக்கூடியது நல்ல வழியாக வரட்டும்னு சொல்லி சிந்திக்கணும். அதான் இப்போ உள்ள படித்தவங்களுக்கு அழகு. படித்தவங்களே இப்படி பேசிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல திருந்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.